ஐடி செயலிழப்பிலிருந்து இன்னமும் கேஎல்ஐஏ 2 விமான நிலையம் முழுமையாக மீளவில்லை என பயணிகள் சமூக ஊடகங்களில் தங்களின் அதிருப்தியை பதிவு செய்து வருகிறார்கள். குறைந்த கட்டண விமான நிறுவனமான ஏர்ஏஷியா பதிவு முகப்பில் நடைமுறை சீர்குலைந்துள்ள நிலையில் பலர் வரிசையில் காத்து கிடப்பதாக எக்ஸ் தளத்தில் பல பதிவீடுகள் குறிப்பிடுகின்றன. பயண நடைமுறையில் இன்னமும் சிக்கல் நீடிக்கின்றது என்பதை கூற ஏர்ஏஷியா பணியாளர்கள் தயார் நிலையில் இல்லை, அவர்களே குழப்பத்தில் இருக்கின்றார்கள் என ஜான் என்பவர் குறிப்பிட்டுள்ளார். மற்றொரு நபர் 2 மணி நேரமாக பயணிகள் ஒரே இடத்தில் அவதிப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். தொடக்கத்தில் அமைதியாக இருந்த பயணிகள் பொறுமை தாங்காமல் கூச்சலிட தொடங்கிவிட்டனர் என குறிப்பிட்டுள்ளார். ஐடி செயலிழப்பு காரணமாக நடைமுறையில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது என்று நேற்று ஏர்ஏஷியா விமான நிறுவனம் கூறியது. இதனால் விமான பயண நேரம் தாமதமாகும் என்றும் அது பயணிகளுக்கு அறிவுறுத்தியிருந்தது. அதோடு எந்த விமான சேவையும் தடை செய்யப்படவில்லை என்பதையும் அந்நிறுவனம் உறுதிப்படுத்தியது. Malaysia உட்பட பல நிறுவனங்களை பாதித்த உலகளாவிய தகவல் தொழில்நுட்ப செயலிழப்பை தொடர்ந்து நேற்று குழப்பம் ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது.